தன்னை தாண்டி தன்னை தாண்டி கைகாடாக கோபாலன் வெற்றி தல்வா தானே நின்றுவே
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் எவனை போல புத்த துணிக்காரன். போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் அந்த
நானா புள்ளதுணிய
ஐயா உன்னை கேட்டான், உன்னை கேட்டான், அவன் கேட்டான்.
நானா புள்ளதுணி.
ஆஹா, அவனுக்கு அழுது போச்சு.
சபை நோக்கம் பரமரல் உரைத்தல்.
எதிர்நோக்கம் மந்திரி கிழங்கு எம்ஆர் வந்துட்டான்டா.
அவன் இருந்தா தான் வருமா அந்த பொருள்?
அடிப்பிய. ஓ ஆமா, ஆ தெரியுதா?
சபை முன்பாக வந்திருக்க முடியாது. ஆள் யார்? என் குலத்தை சேர்ந்தவர், என் நாட்டை சேர்ந்தவர், என் தந்தையார், என் தாயார்.
ஆடு தந்தையார், அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, எங்க அண்ணன் எத்தனை பேரு?
அதை விளக்கம் தெரியுமா?
அதுல நடக்கும். ஈத்து பிடிச்சி கட்டுறா நாத்தம் சொல்லிட்டு போகுது. ஓ
கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்திலே வேறு புகழ் வாய்ந்த டெல்லியாக அத்திவானகரம்.
உலகத்தில் வாழ்ந்த அத்திவானகரம்.
இந்த அத்திவானகரத்திலே பாண்டவண்ணன், திருநாட்டுதன், விதுரமன்னன் மூன்று பேர்கள்.
ஆமா, ராத்திரன், முக்களத்தோர்.
அதிலேயே எங்கள் தந்தை அது யார் உனக்கு தெரியாது.
உங்க தந்தை அது யாரு? ஏன் உங்க அப்பா பேர் எனக்கு எப்படி தெரியும்? சொன்னாதானே தெரியும்.
பாண்டு மன்னனுக்கும்
ஓ, பாண்டவனுக்கும்
குந்தமா தேவிக்கும் மத்ரா தேவிக்கும் நாங்க பிறந்தவர்கள்.
தேவிக்கும் தேவிக்கும் பிறந்தவர்கள்
ஆயவர் ராஜாக்கள்.
ராஜா.
எகத்தாருமா ஐவர் ராஜாக்கள்.
நாங்க அடிக்க திரும்புதாலும் ஆயோ ராஜாக்கள் பிறந்தோர் யாருக்கு சொல்லு?
அப்படி பிறந்த போதும் நான் யாருக்கு இளையவன்? வா சொல்றேன். தருவருக்கிற இளையவன் தமிழ் விமர்சனராஜன். தருவருக்கிற இளையவன் தமிழ் விமர்சனராஜன். அந்த ரதம் பாடவே விமர்சனன்.
கீதவனு போட மாதிரி என்ன ஐயா ஐயா.
ஆ என்னடா வரவெல்லாம் பொறுக்குத கோழி, வரவெல்லாம் பொறுக்குத கோழி, வரவெல்லாம் பொறுக்குத கோழி, வரவெல்லாம் பொறுக்குத கோழி. அது போன வாட்டி இந்த வாட்டி வரப்போகுது கோழி, போன வாட்டி இந்த வாட்டி வரப்போகுது கோழி. சொல்லுங்க.
சத்தியமே ஜெயம்.
ஜெயம்.
என்னடா சத்தம்?
ஓ சத்தமா?
சத்தியமே ஜெயம்.
ஜெயம்.
தர்மமே குணமடைத்த எங்கள் அண்ணன் தர்மராயர் அவருக்கு நேரிழையோர் 10,000 பராக்கிரமம் படைத்த எம் பீமாட்சி.
ஏய் தம்பி டேய், அந்த மோசமான ஆள். ஆ ஆ யார படைத்த? ஆஹா, உன் பேரா? உன் பேரு என்ன?
பீமாட்சி.
சிவதர மகாராஜ் மரத்தேப்பு மரத்தேப்பு வீரதர மகாராஜ மரத்தேப்பு மரத்தேப்பு ஐயா மரத்தேப்பு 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 நச்சிகார நச்சிகார.
எங்க போய் தூக்கையா
நான் சொன்னா நான் நக்கனாரு ரெண்டாவது பாடுனா
எங்க போய் நக்கலா இருக்கு? நீ நக்கலா இருந்தா எவகிட்ட போய் நக்கலா நீ பார்த்த?
நான் பாடுறேன்னா
ஏய், தர்மருக்கு நேரிழையோர் நியமஜானன், எனக்கு நேரிழையோர்.
ஓ நேரிழையோர் நேரிழையோர்.
ஆனால் அழகன் 32 அழகவளித்த அத்தனை பெருமான் மற்ற சகாதேவர்கள் 5 பேர்கள் அப்படி இருக்க.
ஆஹா அளவிடத்த. ஆஹா சகாதேவர் 5 பேர் இருக்க.
ஏய், அடா பாவி, என்னடா வாரிமோ வர?
பாவி ஒண்ணு கிடையாது.
ஏய், ஒரு மனிதனாக பிறந்தால் 3 நாள் வாழ்க்கை.
பிறந்தாய் வாழ்க்கை எப்படி பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம்.
அது எப்படி பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம். இந்த 3 நாள் வாழ்க்கைய நீ ஒழுங்கா வாழ்ந்துட்டு போயிட்டனா உன்னை கலியுகமும் இந்த யுகமும் உன்னை போற்றும்.
மனிதன் போயிட்டா யுகமும் போற்றும் கெட்டவனின் ஆ ஆ விட்டுட்டு
அது நல்லவன் என்றும் வல்லவன் என்றும். புரியுதா? அப்படியெல்லாம் விட்டுட்டு ஏய், சின்னஞ்சிறு வயதிலேயே நாங்கள் வாழக்கூடாது.
வயதிலே வாழக்கூடாது.
அது ஏன்?
ஏன்?
நாங்களெல்லாம் சிறிய பாடலா இருக்கும் போது, கல்விச்சாலை பயிலும் போது ஏய் பார்த்தால் யாரு இந்த வஞ்சகமே குடிகொண்டவன்.
இருக்கும் போது, பயின்ற போது ஆ ஆஹா யாரு? ஆமா, எண்ணத்துல
இந்த எண்ணத்துல நல்ல எண்ணம் ஓடாது. இந்த பாண்டவர்கள் வாழக்கூடாது, இவனை ஒழியணும் அப்படின்னு நினைப்பவன் அது யாரு?
வாழக்கூடாது ஆ என்று ஆ யாரு?
கூட பிறந்தவன் பங்காளி தான் நினைப்பான், வேற யாரும் இல்லை.
ஆ உண்மை.
அது போலவே
அக்கத்தூர் ஆ ஆ மகிழ்க்கும்.
இதோ திருநாட்டின மகிழ்வருக்கும் காந்தாரிக்கும் துரியன் முதல் விஜயன் வரை 100 பேர்கள் வந்தார்.
ஆ முதல் வரை 100 பிள்ளைகள். ஆஹா பேருக்கும் மூற்றவர்.
99 பேருக்கும் மூத்தவன். அது இல்ல, இந்த 105 பிள்ளைகளுக்குமே மூத்தாள் இந்த துரியோதனன்.
ஆ பிள்ளைகளுக்குமே மூற்றவர் துரியோதனன்.
அது ஏன்?
ஏன்
நாங்களெல்லாம் கல்விக்கு சாலைக்கு போகும்போது அப்போது ஒரு நாகமரத்துல ஏறி சென்று நாகப்பழம் சாப்பிட்டு வந்தார்.
போகிற நேரம் சரி
இப்ப 2 ஆயிட்டு இருக்கும்.
நாகபுரம் யாரு?
யாரு? துரியோதனன்.
துரியோதனன்.
சாமி பொம்மை தான் ரெண்டு.
பார்த்தார் எனது தம்பி அர்ஜுனன், அண்ணா ஒரு பழம் கொடு, நாங்க நால்வரும் பங்கு பிரித்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னான்.
ஆமா. ஆ ஆ கொஞ்சம் கூட சாப்பிடுறோம். ஆமா பார்த்தான்.
இவன் பார்த்தா துரியோதனன், ஏதும் கதியற்றவர்கள், உங்களுக்கு லாய்ந்த பழம் சாப்பிட்றதுக்கு அருகது கிடையாது.
ஏய் வெகுதேற்றம் அருகது கிடையாது.
என்ன பழம்?
என்ன பழம்?
நாவக்கனி.
நாவப்பழம்.
அவன் என்ன செய்தான்?
ஆ கடித்து போட்டான்.
பாதி கடித்து அவன் மேல தூக்கி போட்டான். ஆமா, விசதத்தோடு ஓடி வந்தான் தம்பியான அர்ஜுனன்.
அத ஆ ஆமா ஆ ஆ
அண்ணா, நாவக்கனியை பாதி கடித்து இவன் மேலே இருந்தான் தான்.
கடித்து அண்ணா அங்க ஆ
இங்க வந்தது கோபம். நட்ட டமால் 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 ஓடி போய் நின்னு அந்த நாவ மரத்தை ஒரே ஓத்தா அப்படியே.
நின்ன ஆ விட்ட விட்ட உடனே
இந்த பழம் அம்மா பழம் இருந்ததா நாவ மரத்துல, இதெல்லாம் வந்து கீழே விழறதுக்கு முன்னாடி இந்த துரியோதனன் இவனுக்கு தம்பி மாதம் பல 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 பல
ஆ முன்னாடி ஆ ஆ பொத்து பொத்து பொத்துன்னு விழானுங்க விழுந்தாங்க.
இரவோடு அந்த உழுதானுங்க. அப்புறம் என்ன இதுக்கு மேல அவனுக்கு போய் பழம் கேட்கறது?
அப்படியே தெரியாது தெரியாது இருக்கிறது.
பார்த்தான் துரியோதனன், சின்னஞ்சிறு வயதிலேயே பாண்டவருக்கு இவ்வளவு பலம் இருக்கிறது, எதிர்காலத்தில் போராட ஏற்பட்டால் இவன் வெல்வதற்கோ கொள்வதற்கோ நம்மால் முடியாது என்று பாவி சதி சற்பனை செய்தான்.
ஏற்பட்டால் எது என்ன ஆகும்? ஆ முடியாது. பாவி செய்தார்.
அது எப்படி?
எப்படி?
உண்ணுகின்ற உணவிலே அன்னம்டா சாதம் யாரையும் பழிக்கலாம்.
ஆமா சாதத்துல இல்லையா? ஆமா பழித்தான்.
இந்த அன்னத்தையும் தன் நீரையும் பகைப்பவன் எங்கு சென்றாலும் வாழ முடியாது.
ஆ ஆ வாழ முடியாது.
அது ஏன்?
ஏன்?
பார்த்தான் துரியோதனன், உண்ணுகின்ற உணவிலேயே நஞ்சு என்று சொல்ல விஷத்தை கலந்து இந்த பாண்டவர்களை கொடுத்து இவனுக்கு சாவட்டமே அப்படின்னு கொடுத்தான்.
தெரியாதவன் உணவிலே கலந்து கொடுத்து ஆ கொடுத்தான்.
சாட்சாதிய கலியுக கண்ணன் இந்த கள்ளபெருமானால் தப்பித்தோம்.
பார்த்தார். ஆ
அது மட்டுமா?
அல்ல பாம்புகளை விட்டான்.
படுக்கின்ற அறையிலே பாம்பை விட்டு கடிக்க செய்தான். இது மட்டுமா?
அப்புறம் ஆ ஆமா மாளிகை ஏற்படுத்தி செய்து தேவியை கொளுத்தினான்.
காசி கங்காநதி ஓரமாக அரக்கு மாளிகை ஏற்படுத்தி அதில் குடிபுற செய்து என் தாய் குந்தாதேவியோடு நெருப்பிட்டு கொளுத்தினான்.
ஆ ஆ ஆ கண்டு எங்க?
அதிலேயும் என் சிறிய தந்தை விதல் மூலியமாக கண்டு நான் எங்க போனேன்?
ஆ இடும்போட சாண்டிங்க.
இடும்பாவனம் சுரங்கப்பாத வழியாக இடும்பாவனை சென்று நான் யார மடித்தேன் வா சொல்றேன்.
ஆமா சென்று சென்று யார? யாரை இங்கே எப்படி இருப்பது யாருக்கும் புரியல.
இடும்பாசுரன் பக்கசுரன்.
அந்த கேட்கும் உயிர்களுக்கும் வேதம் புரியல, வேதம் புரியல. வேதம் புரியல. எப்படி?
நேராக இடும்பாவனை சென்று
ஆ இடமாவோட தாண்டி ஆ
என் தாய் குந்தாதேவியும் என் அண்ணன் தருமரையும் மற்ற அர்ஜுனோட சகாதேவரும் இவர் நித்திரை கலையாவண்ணமாகவே அரக்கு மாளிகையிலே இருந்து என் மார்பு மீதும் என் தோல் மீதும் என் அக்கத்திலும் என் மடி மீதும் இவன் உறக்கம் கலையா வண்ணமாக சுரங்கப்பாதை வழியாக சென்று இடும்பாவனத்திலே வட்டப்பாறை அதன் மீது வட்டப்பாறை மீது உறங்க செய்துவிட்டு காவல் புரிந்து
தேவியும் தருவரையும் சகாதேவரும் கலையாமல் இருந்து தோல் மீதும் அக்கத்திலும் மடியிலும் கலையாத சென்று ஆமா அதுல உறங்க செய்துவிட்டு படுங்காவல் கொண்டிருக்கிற.
பார்த்தால் இடும்பாவதி யானவள் அந்த இடும்பாவனத்தை ஆளபடியான இடும்பாசூரன் தங்கை இடும்பாவதி மும்முளக்கண்ணி என்று அழைக்கபடியான இடும்பாவதி ஓடி வந்தாள்.
ஆமா ஆளக்கூடிய இடும்பாவதி. ஆமா ஓடி வந்தது.
அது ஏன் அன்று வேட்டையாடுவதற்கு அவர் உருவத்தோடு மிரண்ட பார்வையோடு ஓடி வந்தார்.
ஏன்? ஆமா வந்தது.
அப்பொழுது நான் காவல் புரிந்து கொண்டிருந்தேன்.
இருந்தீங்களா?
மலை போல் என்னை பார்த்தால் தெரியுமா கோவில், அங்க இடும்பாவதி வரும்போதெல்லாம் இந்த ஆலமரம் வந்தா எப்படி இருக்கும் அது போல இருந்தது.
ஆஹா பார்த்தால் போய் எப்படி இருக்கும்? ஆமா
என் அருகே கிட்டே வர வர ஒரு அழகாக பெண்மணியாக மாறி வந்து என்னை கையை பிடித்து அவள் என்னை இழுக்கவும் நான் மறுக்கவும்
வர வர மாறியது. பிடித்து இழுக்கவும் மறுக்கவும்
கதை இப்படி இருக்கிறது.
இப்படியா நடக்குது.
பார்த்தான் இடும்பாசுரன், என்னடா இது ஆச்சரியம், தந்தையானவள் தங்கையானவள் வேட்டைக்கு சென்றவள் இன்னும் வர காணவில்லையே அப்படி என்று காட்டுக்கோடி வந்தான் இடும்பாசுரன்.
ஆமா ஆச்சரியம். சென்றவள் வரவில்லை என்று இடுபாராட்சதன்.
பார்த்தான் யாரோ ஒரு நரமனிதன் நம் தங்கை கரத்தை பிடித்து இழுக்கின்றானே அப்படி என்று.
மனிதன் பிடித்து இழுக்கிறானே என்று.
யாரடவன் என்னோட சமர்புரி அப்படின்னு சண்டைக்கு வந்தான்.
இப்படி சண்டைக்கு வந்தான்.
அங்கே என்ன செய்தேன்?
என்ன செய்த?
இடும்பனை மலை போல கீழே சாய்த்தவனை மடித்து நான் அச்சான் என் மூச்சி அப்படின்னு ஆரம்பினான்.
மடித்து
இடும்பாசுரனை மடித்து பார்த்தேன்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ கிடையாது.
மடித்த உடனே ஓடி வந்தான் இடும்பாவதியானவன். என்ன செய்தால் எனக்கு யாரும் துணை கிடையாது அப்படி என்று என் தாய் குந்தாதேவி காலிலே விழுந்தார்.
விழுந்தது.
அவனை மடிக்கவும் இந்த 5 பேரும் என் தாயா 5 பேரும் எல்லாம் கல்வித்துக் கொண்டார்கள்.
ம் ஆமா விழுந்தாங்க.
எழுந்து நின்று இதெல்லாம் சொன்ன உடனே நடந்ததை உரைத்த உடனே இந்த பெண்ணானவள் இடும்பாவதிக்கு வருங்காலம் செல்காலம் நிகழ்காலம் அனைத்தும் கற்றுணர்ந்தவள் இடும்பாவதியானவள்.
உடன் ம் ஆ ஆ ம் ம் எல்லாம் தெரியும். ஆமா. ஆ ஆ
அப்பொழுது என் அருகில் வந்தவுடனே 3 ஸ்தலம் உள்ளவ அவளுக்கு.
அவளுக்கு
ஆனால் ஒரு ஸ்தலம் மறைந்தது.
எப்படி?
அவள் பெத்த வரம் அப்படி, புரிகிறதா?
அப்பா.
அவளை மணக்க வேண்டுமேனால் அண்ணன் தர்மராயர் இருக்கிறார்.
ஆனால் ஆமா
அவர் அண்ணன் எப்பயுமே மூத்தவங்க இருக்கிறாங்கன்னா இளையவர் அவசரப்படக்கூடாது, புரியுதா?
ஆஹா கூடாது. உண்மை.
ஏன் பார்த்தால் வியாச பெருமான் தோற்றினார்.
ஆமா தோட்டியுடன் தருமா ம்
அங்கே தோன்றிய பிறகு அப்பா தர்மா இதோ மஞ்சள் காப்ப கையில் கொடுத்து அங்க ஒரு முருங்கமத்திற்கு காப்பிட்டு அதற்கு ஒரு பேரை வைத்தோம்.
காப்பிட்டு வச்சு அதுக்கு என்ன ஏற்கனவே இருந்தது?
என்ன? கல்யாண முருக்க மரம். முருக்க மரம், கல்யாண முருக்க மரம் என்று பேரை வைத்து அதுக்கு காப்பு சூட்டினார் அண்ணன் தர்மராயன்.
வைத்து ஆமா
பார்த்தேன் மீண்டும் இடும்பாவதியை மணந்து ஒரு பிள்ளைய பாய்ச்செடுத்தேன்.
ஆமா மணந்து
ஏன் தல்லை பிளந்த கடூரகையன், கடூரமாக பிறந்ததால் கடூரகையன் அவள் பிறக்கும் போது அங்க இருந்த வட்டப்பாறையானது படி படி என்று வெடித்தது.
கடூரகேன் பிறந்த நாள் கடூரகேன். பிறக்கும் போது ஆமா பிறந்தது. அது ஆமா எங்கே சொல்ல?
ஒரு பிள்ளையை எடுத்து மீண்டும் எங்கு சென்றேன் வா சொல்றேன்.
நேராக எங்கு சென்று?
நராக எங்க?
முன்னூத்தி மங்கலம்.
முன்னூத்தி மங்கலம் சென்று எப்படி?
முன்னூத்தி மங்கலம் சென்று அது எப்படி? ஏய், அவரவர் உருவத்தை மாற்றிடும்.
அவங்க
ஏன்னா அரக்கு மாளிகையிலே பாண்டவர் இறந்து போய்விட்டார் என்று அனைவரும் பேசிக்கொண்டார்.
என்று பேசிக்கொண்டார்.
நாங்கள் உயிரோடு இருப்பது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
அவரவர் உருவத்தோடு இருந்தா மீண்டும் ஏதாவது சூதுமார்க்கம் செய்வார் என்று வியாசபெருமான் வார்த்தையை கேட்டு அவரவர் உருவத்தை மாற்றி நாங்களெல்லாம் முன்னூத்தி மங்கலம் சென்றோம் பிராமண வடிவத்தோடு.
இருந்தா ஏதாவது செய்து விடா கேட்டு மாற்றி சென்றீங்க.
அப்பொழுது அங்க ஒரு கொடுமடா தம்பி, ஏன்னு கேள, ஏய் கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போய் நின்ன அங்க 4-3 தலை வச்சு போட்டு ஆடுது.
அப்பொழுது அங்க என்ன நடந்தது? ஆடுறியா?
அதுபோல எங்களுடைய விதிவாசல் படி நானெல்லாம் முன்னூத்தி மங்கலம் சென்றா யாரோ பகாசுரனா அவனுக்கு ஒரு வேலைக்கு 1000 குட சாதங்கள், அதுக்கு தகுந்த பதார்த்தங்கள், பால் குடம், மோர் குடம், தயிர் குடம், இது போக 2 எருமாடு, ஒரு நர மனிதன்.
என்ன பண்றது? சென்று மகா ஒரு வேலைக்கு பதார்த்தங்கள், பால்குடம், மோர்குடம், தயிர் குடம், இது போக அவனுக்கு அடங்க இந்த சாப்பாடுலாம் போக 2 எருமாடு ஒரு நர மனிதன்.
இதையெல்லாம் பொசிப்பது அவனுக்கு வழக்கம்.
வழக்கம் பழக்கம்.
அது தினந்தோறும் பழக்கங்கள். ஏய் பார்த்தோம்.
ஆ ஆ
அப்பொழுது நாங்கள் தங்கியிருந்த அந்த பிராமண அம்மா இருக்கிறாங்களே, பிராமணாச்சி வீட்டுல நாங்கள் தங்கியிருக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, போய் அழுது ஒரு புறமா நின்னுந்தாங்க.
ஆ அந்த அம்மா தங்கியிருக்கிற நேரம் ஆமா தேவி,
என் தாயான குந்தாதேவி, அம்மா நாங்கள் ஐவரும் இந்த 6 தரத்தாமல் இருப்பது உனக்கு சுமையா இருந்தா சொல்லுங்கள், நாங்கள் நாட்டை விட்டு குடியேறுகிறோம், நீங்க ஏன் ஜனத்தோடு அழுவுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க,
ஐவரும் ஆ ஆ ஆ ஆ போறோம், அழுவுறீங்க சொன்னதும் என்ன?
ஐயா அம்மா, நீங்கள் இருப்பதோ எனக்கு கவலை கிடையாது, எனக்கு இருப்பதோ ஒரு பிள்ளை, ஆனால் நான் இறந்து போய்விட்டால் இல்லை நான் இறப்பதற்கும் எங்கள் பேரை சொல்வதற்கும் ஒரு பிள்ளை இல்லையே, இன்றைய பகலுக்கு நான் பலி கொடுத்து விட்டால் நான் என்ன செய்வது அப்படியே என்று முறையிட்டு அழுதார்கள்.
அம்மா கவலை கிடையாது, ஒரு பிள்ளை, ஆஹா பிள்ளை கிடையாது, ஆ ஆ இல்லையே, கொடுத்தால் செய்வது? அந்த அம்மா அழுகுறாங்க.
தாயான குந்தாதேவி பார்த்தது, அடே கருத்த பிராமணா நீ ஓடிவா, அம்மா எனக்கு இருப்பதா இந்த பிள்ளைகள், அதுல ஒரு பிள்ளையை நான் பகனுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அப்பெல்லாம் எப்படி இருக்குது, இது எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது.
பார்த்தது பிராமணா, ஆ ஆ பிள்ளைகள், கொடுக்குறேன். ஆமா எப்படி இத உனக்கு
யார் யார் சொல்லிடுவாங்களோ, அண்ணன் தர்மராயர் அனுப்பிடுவார்களோ, அண்ணன் மகாதேவர் அனுப்பிடுவார்களோ, ஒரு பயம் அச்சத்தோடு நின்று கொண்டிருந்தேன்.
சொல்லுவாங்களோ, இல்ல அர்ஜுன் அனுப்புவாங்களோ? ஆ ஆ ஆ வா, ஓ
அடே கருத்த பிராமணா இங்கே வா, இன்று பகனுக்கு நீ போ அப்படின்னு தாய் உரைத்த வார்த்தை கேட்டு என் தாய் வாக்கு எனக்கு வேத வாக்காக ஏற்றினேன்.
கேட்டு ஆ சரி ஏற்று போ போனீங்க.
ஏற்று மகனுக்கு சாப்பாடு எடுத்து போனேன். எனக்கு ஒரு பேர் ஒண்ணு இருக்குது, புண்டன் ஒண்ணு இருக்குது.
என்னன்னு சாப்பாடுறாம?
அது ஏன்னு கேள, சாப்பாடுனாலே போதும், முத ஆளா நானாதான் இருப்பேன்.
ஆ சாப்பாடுறாம. ஆமா 3 வேளையும் ஆ நிறுத்தி கூட்டன ஏன்னா இல்லையா கையால பெரிஞ்சா
பார்த்தேன், வாகனத்தை நிறுத்தினேன், சாப்பாட்டை கீழே கொட்டல, தப்ப தப்பனு ஏறி மெரிச்சேன். டைமிங் ஆகும்.
சரி பரி
ஆண்டா உண்மைதான்டா.
உண்மைதான்.
3 ஒன்றே ஆகணும்.
அந்த அம்மாத்தையும் மூணு அம்மா நினைச்சிங்க.
என் தாயை நினைத்தேன். ஏன் நாலொரு அணைப்பிருந்தால் பகல் கொண்டிருப்பான் பகாசுரன்.
ஏன் ஆமா ஆமா ஆ அம்மா ஆ அம்மா நினைச்சு ஆ
என் தாய் என்ன அனுப்பியது சந்தோஷம் அப்படின்னு என் தாயை நினைத்து ஒரு உண்டை சாப்பிட்டேன். இந்த பகாசுரனே இல்லையே, இந்த உணவு இந்த நேரத்தில் இந்த இடத்துல நமக்கு கிடைக்குமா?
கிடைக்குமா?
அவனை நினைத்து ஒரு உண்டை சாப்பிட்டேன்.
அவன் நினைச்சு வரும்.
மூன்றாவது சாட்சாய கண்ணபெருமானை நினைத்து சாப்பிட்டேன்.
ஆ பகவான் நினைச்சிங்க. ஆ
எல்லாம் தெரிந்தும் ஏதும் தெரியாதவன் போல் இருக்கின்றான் அப்படின்னு அவன் நினைத்து ஒரு மூணாவது உண்டை சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ
உரி பல்ல தொங்கத்தை பாத்துக்கிறியா?
அது பார்த்துக்கிறேன்.
அது போல மூணாவது ஒன்று நெஞ்சிலே போய் நின்று போச்சுடா.
அப்புறம் ஐயா உயிர் போவதும்
கீழே இறங்குல அடி தட்டுங்க. உயிர் போவதும் வருத்தமா இருந்தது.
இன்னும் ஆயிரம் ஆயிரம் அடிச்சாச்சா?
இது இப்படி இருக்கவே ஒரு பெருத்த நிழல் ஒன்று எனக்கு முன்னாடி தெரிஞ்சது.
ஆ ஆ
யாரான்னு இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள பக்காசூரன் மலையை விட்டு கீழே குதித்து ஒரே கூத்து குத்துறான் மேல.
ஆ ஆ குச்சான் முதுகுல கொத்தனை உடனே என்ன ஆச்சு?
தண்ணி குடுமா.
அது கரியா ஆ
ஏய், யாரோ நம்ம உயிர் கொடுத்துறான் மழுகுது அப்படின்னு திரும்பி பார்த்தா இவன் குத்துறான் சோறு உள்ள போயிடுச்சு.
பார்த்தா மேய்ச்சல் இருந்துக்கிறா ஆச்சா பக்காசுரா என்ன பண்ணீங்க?
யாரோ திரும்பி பார்த்தா பக்காசூரன். ஏய், இந்த பக்காசுரனை காலை பிடித்து கர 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 ஒரே அடிய
ஆ பிடித்து அடித்து அவனை கீச்சது மடித்து சுகமாக கொடுத்து
அவனை மடித்து பிராமணர்களுக்கு சுகவாழ்வு கொடுத்து மீண்டும் எங்க சென்றோம்?
எங்க 300 இருந்து பாச்சா ஆ ஆமா
முன்னூத்தி மங்கலத்திலிருந்து பாஞ்சாலாபுரியில இருந்து இதற்குள்ளதாகவே ஒரு நிருபமாகப்பட்டது. அவனை 56 தேசம் நிருபமாகப்பட்டது சென்று கொண்டிருக்கிறது.
தேசம் சென்று கொண்டிருந்தது.
இதையும் வியாசபகவான் மூலியமாக கண்டறிந்தோம்.
இதையும் மூலியமாக ஆஹா ஏன்
அது ஏன்? சாட்சாத கண்ணபிரானுடைய தங்கை ஏகத்தில் பிறந்தவள் ஏகஜெயனி.
ஏகஜேனி.
அவள் பிறக்கும் பொழுதே ஒரு பெண்ணானவள் பிறந்தால் தக்க வயதடைந்தால் தக்க பருவம் அடைந்தால் அப்பொழுதுதான் ஆடவனை தேடுவார்கள்.
ஆமா ஆ பிறந்தார். ஆமா அடைந்தால் ஒரு ஆடவரை தேடுவார்கள்.
ஆனால் இந்த திரௌபதா பிறக்காத முன்னமேகவே ஒரு ஆடவனை நியமித்தார்கள்.
ஆமா ஆமா நியமித்தார்கள்.
அது யார்?
யாரு?
இந்த அர்ஜுன பெருமாள்.
ஆமா பிறந்தது
அர்ஜுன பெருமானுக்கே பிறந்தவன் இந்த வளையாத வெள்ளை வலைப்பொருளுக்கே பெண் அப்படி என்று மன்னாதி மன்னர்களுக்கும் மகுடமுடி வேந்தர்களுக்கும் 27 நாள் பாஞ்சால மன்னன்.
பெண். யார்? மன்னர்களுக்கும் வேந்தர்களுக்கும் பாஞ்சால மன்னன். ஆ ஆ ஆ வளர்த்து பிடித்து மிக சுகபோகமாக இல்லாமல்.
அங்கே என் தம்பியானவன் வளையாத வெள்ளை வளைத்து திரௌபதியை கரமிடித்து சுகபோகமாக வாழ்ந்தோம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆனால் இன்றைய தினம்
ஆனால் தினம் ஆ ஆமா அழைப்பு இன்றைக்கு ஓ
அண்ணன் தர்மராயன் அழைப்பு சென்று பார்க்க வேண்டும். வா போவோம். நாடு பூரா நாடுதம்மா, நாடு பூரா நாடுதம்மா, நாடும் ஒரு கூடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, உன் சிந்தி விளையாடுதம்மா, தேடி மனம் ஆடுதம்மா, உன் சிந்தி விளையாடுதம்மா, நாடு பூரா நாடுதம்மா.
நாடு பூரா நாடுதம்மா, தேடுதம்மா நாடு பூரா நாடுதம்மா, nadagam தேடுதம்மா, தேடி மான வாடுதம்மா, சித்த விளையாடுதம்மா.
எம்மா நாராயணன் தங்க வேத நாரணி,
நாராயண தங்கையான நாரணி,
அம்மா நாராயணன் தங்க வேத நாரணி,
நாராயண தங்கை வேத நாரணி,
நாட்டுக்கோரு ஆட்டக்காரி அம்மன் வித சாரணி, நாட்டுக்கோரு ஆட்டக்காரி அம்மன் வித சாரணி, பாடி நின்றேன் பதிக உந்தன் பேரிலே.
பாடுகின்ற பதிகம் உந்தன் பேரிலே.
அம்மா பாடி நின்றேன் பதிக உந்தன் பேரிலே. பம்பை உடுக்கை சிலம்பொலிக்க பராசக்தி நேரிலே, பம்பை உடுக்கை சிலம்பொலிக்க பராசக்தி நேரிலே. நாடு புற நாடுதம்மா.
நடுவு.